வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. பள்ளிக்கரணை லொகேஷன்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு new house. Three to five month தான் இந்த ஹவுஸ் கட்டி உங்களுக்கு ஆகுது. நியூ ஹவுஸ் இது. ஆஹ் இந்த ஹவுஸோடைய வந்து லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட். இந்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா nine thirty square feet. Built up area வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயிடுவோம். வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு நம்ம பார்ப்போம் வாங்க. இது டூ ஃபீட் வந்து செட் பேக் விட்டுருக்காங்க. இந்த செட் பேக்ல தான் வந்து நம்ம வந்து ஸ்டேர் கேஸ் போகணும். ஸ்டேர் கேஸ்க்குன்னு தனி கேட் இருக்கு, அந்த வழியாகவும் போகலாம் நம்ம. இப்போ நம்ம ஸ்டேர் கேஸ் வழியா போயிட்டு நம்ம டெரஸ்ட்டை பார்த்துருவோம். இப்போ டெரஸ்ட்டுக்கு போகிறது வந்து கைப்பிடி பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் உங்களுக்கு ஒர்க்கிங். அதே மாதிரி படிக்கிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைல் ஒர்க்கிங் பண்ணியிருக்காங்க. நல்லா நல்ல டைல் ஒர்க்கிங் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டேர் கேஸ் பார்த்துருவோம். பள்ளிக்கரணையில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்து காசாகிரான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் அந்த காசாகிரான் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நம்ம பார்த்துடலாம். இப்போ டெரஸ்ட் வந்து ஒரு சரௌண்டிங்ஸ் நல்ல வியூவை நம்ம வந்து பார்த்துருவோம். சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா ஆஸ்பெஸ்ட் ஷீட் போட்டிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் மேலே அடுத்தது டெவலப்மெண்ட் பண்ணும்போது அந்த ஷீட்டை தட்டி எடுத்துட்டு நீங்கள் அடுத்தது வந்து ரூஃப் போடணும் இல்லையா, அதுக்காக வந்து ஆஸ்பெஸ்ட் ஷீட் போட்டிருக்காங்க. பெட்ரூம் ஒர்க்கிங் வந்து சரௌண்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க. இப்போ நான் காசா கிராண்டையும் சொல்லியிருந்தேங்களே, அதுவும் பார்த்துடலாம். நல்ல ரெசிடென்சியல் ஏரியா தான் இது, நல்ல டெவலப்மெண்ட். இந்த ஏரியா நேம் வந்து பார்த்தீங்கன்னா சாய் கணேஷ் நகர். இந்த ஏரியா நேம் வந்து சாய் கணேஷ் நகர். நான் காசா கிராண்ட் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அது ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். டியூப்ளெக்ஸ் மாடல்லையும் பண்ணியிருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ்லும் பண்ணியிருக்காங்க. அந்த காசா கிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து இப்போ காசா கிராண்ட் லான்ச் பண்ணியிருக்கிறது. இந்த சரௌண்டிங்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா போர் வாட்டர் நல்லா இருக்கும், நிலத்தடி தண்ணீர் வந்து நல்லா இருக்கும். தண்ணி ப்ராப்ளம் வந்து இங்கே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஃப்ளட் எஃபெக்ட் ஆன இடம், ஒரு டூ த்ரீ ஃபீட் வந்து ஃப்ளட் எஃபெக்ட் ஆன இடம், அதையும் சொல்லிடுறேன். தண்ணி நல்லா இருக்கணும் போது ஃப்ளட்டு நின்றுதான்னு நீங்கள் கேட்கலாம், கண்டிப்பாக அதுவும் உங்க கொஞ்சம் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வாசகல் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்குட்டு, டோரும் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்குட்டு தான். இப்போ ஹால் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். ஹால் உள்ள பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஸ் வச்சிருக்காங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ்சி டோரு, அதுவும் ஓப்பன் டோரு, ஸ்லைடிங்கில் இருக்கு ஓப்பன் டோரு. ஃபுல்லாக எல்லா விண்டோவுமே வந்து யூபிஎஸ்சியில் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன் என்ட்ரி பண்ணிடுவோம். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்லர் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட். இங்கே ஃபிட்டிங் எல்லா ஃபிட்டிங்கும் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டில் எல்லா ஃபிட்டிங்கும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டு. சிங்க்கு எல்லாமே, டேப் மட்டும்தான் ஒரு சில இடத்துல வந்து பாத்ரூம்லேயே வந்து டேப் மட்டும் மாட்டணும், அதுவே பண்ணி கொடுத்துருவாங்க. பெயிண்டிங் வந்து ஒன் கோட் பண்ணியிருப்பாங்க, அந்த பெயிண்டிங் ஒர்க்கும் வந்து பண்ணிடலாம்.
இப்போ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கான பூஜை அறையை தனியாக பார்ட்டிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு அது வேணால் அப்படியே இன்டீரியர் ஒர்க் பண்ணி நீங்கள் பூஜை இருக்கலாம். கபோர்டுக்கும் இன்டீரியர் ஒர்க் பண்ணிடலாம். கிச்சனில் கிச்சன் கபோர்டுக்கு வந்து இன்டீரியர் ஒர்க் எப்படி பண்ணுமோ நீங்கள் பண்ண அந்த மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம தாராளமாக. இப்போ ஹால் ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்ல மட்டும்தான் நமக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம், இன்னொன்று காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ மாஸ்டர் பெட்ரூம் உள்ள நம்ம போயிடுவோம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துருவோம். டபுள் பெட்ரூம் ஏரியா இது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது சதுரடி, எட்நூறு சதுரடியில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் டபுள் பெட்ரூமு, டபுள் பெட்ரூமில் ஒன்று வந்து அட்டாச்சு, ஒன்று வந்து காமன் பாத்ரூம். இது வந்து அட்டாச் பாத்ரூம். மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து attached bathroom, western toilet, fittings, அதே மாதிரி ஹீட்ரு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஹீட்ரு வந்து ஹீட்ரு மாட்டிட்டு இருப்பாங்க. ஃபிட்டிங்ஸ் வந்து டேப் மட்டும் மாட்டணும், ஒரு சில டேப் மட்டும் மாட்டணும். இது அட்வான்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா ஒர்க்கையும் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் வந்து எல்லாமே ஒர்க் பண்ணி முடிச்சிருவாங்க. பெட்ரூம் ஓரளவு பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட் பெட்ரூமும் நம்ம பார்த்துருவோம். நெக்ஸ்ட் பெட்ரூமும் நம்ம போய் பார்த்துருவோம். அந்த பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கபோர்டு ஒர்க் கொஞ்சம் லென்த்தாக நல்லா பண்ணியிருப்பாங்க. உட்டன் இன்டீரியர் ஒர்க் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் பார்க்கவும் நல்லா இருக்கும். பெயிண்டிங் நீங்களே பாருங்க, ஒன் கோட்டு தான் மட்டும் தான் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் கோட் நம்ம பண்ணணும்னா தாராளமாக பண்ணி, செகண்ட் கோட் சாரி செகண்ட் கோட்டுன்றது வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ண உடனே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ண தேவையில்ல. செகண்ட் கோட் வந்து பெயிண்டிங் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க கம்ப்ளீட்டாக. சரிங்களா? இது வந்து காமன் காமன் பாத்ரூமு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் தான் கொடுத்துருக்காங்க, ஹீட்டர் கொடுத்துருக்காங்க. அண்டு உங்களுக்கு டேபுக்கும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி லேக்ஸ். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் அப்ரூவல் இருக்கு. உங்களுக்கு இந்த சிக்ஸ்டி லேக்ஸ்க்கு வந்து எனக்கு இல்லை வித்தவுட் அப்ரூவல் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் ஓகே. இல்லை இந்த அப்ரூவல் வாங்கிக்கணும்னா அதுக்கான எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தீங்கன்னா அப்ரூவ்டோட உங்களுக்கு ஒப்படைச்சிருவாங்க. நீங்கள் அப்ரூவலோட நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து வித்தவுட் அப்ரூவலோட இருக்கு. உங்களுக்கு அப்ரூவலாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும், பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் நம்ம ரோடு உங்களுக்கு மெயினாக சொல்ல போயிட மறந்துட்டேன். ஸோ ரோடு வித்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு டுவெல் ஃபீட்டு தான். டுவெல் ஃபீட்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ரோடு வித்து. இந்த அந்த காம்பவுண்ட் வால்க்கும் இந்த காம்பவுண்ட் வால்க்கும் டுவெல் ஃபீட் தான் ரோடு. இது அந்த சைட்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து இந்த டுவெல் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து நாலு ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் அந்த ரோடு. இதுதான் நம்ம போகக்கூடிய வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஏதாவது land and individual house apartment எது இருந்தாலும் நம்ம சேனல் மூலியமா சேல்ஸ் பண்ணிடலாம். சென்னைக்குள்ளேயும் சென்னைக்கு வெளியே எங்க இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனல் மூலியமா சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி விடுவோம். இதுதான் நான் சொன்ன ரோடு. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா டுவெல் ஃபீட் ரோடு. இந்த டுவெல் ஃபீட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் அந்த டுவெல் ஃபீட் ரோடு. இந்த ரோடு வந்து அவங்களே ஃபார்ம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. அட்வான்ஸ் பண்ணதும் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்ம் பண்ணி, அட்வான்ஸ் முன்னாடி ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.